அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு சேர்க்கை, அதாவது மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு சூரியனுடைய சேர்க்கை. மீனத்தில் வந்து எப்பயுமே சனி பகவான் உள்ளே போகிறாரு அப்படின்னா அது ஒரு பெரிய விதமான மாற்றத்தை கொடுக்கும். மீனம்ங்கிறது குருவினுடைய வீடு. அதில் சூரியன் ராகுனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா இணைவும் வரப்போகுது. கோச்சாரப்படி பார்க்கறோம் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த அமைப்புகள் எல்லாம் சில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சில குறிப்பிட்ட கிரகங்கள் சில குறிப்பிட்ட வீடுகளிலோ குறிப்பிட்ட ராசிகளில் இணையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து எப்பயோ எதிர்பார்த்துருப்பாங்க, இது சம்மந்தம் இல்லாத நேரத்தில் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கோம். எப்பயோ நினச்சது இப்போ தான் வந்து சேருது அப்படின்னு சொல்லி நம்ம சில விஷயங்கள்லாம் பேச சொல்லலாம். அந்த மாதிரி கிரகங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வச்சுருக்கோம். அந்த நேரத்தில் நம்ம கொண்டாந்து டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு ராசிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அது பல ஆண்டுகளுக்கு பிறகு, பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நகல நிகழக்கூடிய மிக முக்கியமான சேர்க்கை. எல்லாம் நினைக்கலாம், சார் இது மாதம் மாதம் கிரக இணைவுகள் நடந்துக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசலாம். அது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரக மாற்றங்கள் ஒரு ஒரு மாதம் கிரகங்கள் நகர்வுகளை பொறுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கிரக இணைவுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட மண்டலத்தில் இப்போ ராசி மண்டலத்துக்குள்ளே இணையும் போது வரக்கூடிய ஒரு அமைப்பு. அது நிறைய பேர் புரியறதில்ல. மாதம் மாதம் கிரக இணைவுங்கிறதுங்கிறது அது வேற. அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு கிரக இணைவும் ஒரு ஒரு மாதமும் அது ட்ராவல் ஆகிட்டு இருக்கும் பொழுது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கக்கூடிய மாற்றங்கள். இது வந்து குறிப்பிட்ட கிரகங்கள் குறிப்பிட்ட ராசியில் போய் இணையும் பொழுது என்ன மாற்றங்கள் கிடைக்குங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போது சூரியன் வந்து தற்போது கும்பராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலையில் மார்ச் பதினாலாம் தேதி வந்து சூரிய பகவான் வந்து சூரியன் குரு பகவானுடைய மீன ராசிக்குள்ளே நுழையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சமயம் வந்து மீன ராசியில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகமான ராகுவும் பயணிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இப்போ மார்ச் பதினாறுக்கு அப்புறம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு உள்ள இந்த மீனத்துக்கு வந்துடுவார், கும்பத்துக்கு வந்துடுவார். அதனால் மீனராசியில் பதினாலாம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு சூரியனுடைய சேர்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கு. அது பொதுவாக யாருடைய ஜாதகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு சேர்ந்துருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போக மாட்டாங்க. அப்படியே டப்புன்னு ஏறி டப்புன்னு கீழே வந்துடுவாங்க. இவங்க மேலே ஏறுவாங்க, தப்பு டப்புன்னு கீழே விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குரோத்தே இருக்காது, ஏறி ஏறி இறங்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க ஜாதகத்தில் அது பித்ரு தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது நிறையா பேசலாம். ஆனால் யோகத்தில் பார்க்கும்போது இது மிக வேற ஒரு அமைப்பு. இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு முதல்ல எடுத்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மகரமாக வருது. இந்த மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராகு சூரியனுடைய சேர்க்கை நிகழக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராசிக்காரர்கள் வந்து தைரியத்தையும் துணிச்சலையும் மார்ச் பதினாலாம் தேதி முதல் அவர்கள் தன்னுடைய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கொடுக்க போகுது. ஏன்னா மூணாவது வீட்டில் இருக்கிறது மூணாவது முயற்சி ஸ்தானம். அதே மாதிரி இது வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஏற்கனவே அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான அமைப்பு நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு. பணிபுரிபவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு.
ஒவ்வொரு வேலையிலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உடன் பிறந்தவர்களுடைய சப்போர்ட் நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். உயர் அதிகாரிகளுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ப்ரமோஷன் இல்லை டிரான்ஸ்ஃபர் ஆகணும், இல்லை சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், இல்லை நீங்கள் விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரியனோட வந்து நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அமைப்பு கிடைச்சிரும். நிதிநிலை மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய வேலை செய்யக்கூடிய அந்த எண்ணம், இது எல்லாமே உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு மகரத்தில் வந்து சேர்ந்துட போகுது. அதுக்கு அடுத்ததான் இந்த பலனை யார் அனுபவிக்க போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாவது வீட்டில் சூரியனுடைய ராகு சூரியனுடைய சேர்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. வணிகம், அதாவது பத்துங்கிறது கர்மம், அதே மாதிரி வேலை, தொழில், உத்தியோகம், ஸ்தாபனம், இப்படி நிறைய சொல்லலாம். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பென்ஷனை கொடுக்க போகுது. பணிபுரிபவருடைய அலுவலகத்திலெல்லாம் சிறப்பான செயல்கள், தங்களுடைய வேலையை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போகுது. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். நிதி நிலைமையில நல்ல உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு மாற்றம், சிலருக்கு புதிய வருமான ஆதாயங்கள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்குண்டான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வணிகத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்கள் கிடைக்க போகுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையால் இந்த நவபஞ்ச சனி செவ்வாய் சேர்க்கையால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவபஞ்சம யோகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனராசிகள் பெறப்பெறுகிறார்கள். அதே மாதிரி இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் ராகு சேர்க்கையால் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றமும் கிடைக்க போகுது. ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக பொறுத்தம் நல்ல மாற்றம் இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு குருவும் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். உங்ககிட்ட திட்டம் தெளிவாக இருக்கும்போது நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்தா வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படிங்கிட்டா கடகராசிக்காரர்கள். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய அமைப்பு, அது ராகு சூரியனுடைய சேர்க்கை வந்து நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. தன்னம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த சுமார் பல வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளில் பல போராட்டங்களில் சிக்கி பின்னி பிணைஞ்சி பல பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மெல்ல மெல்ல மாற்றத்தை வரப்போகக்கூடிய காலகட்டம். இதுக்கு மேலே வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்கும். சுப காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பங்கேற்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிதி நிலைமை வந்து வழக்கத்தை விட நன்றாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ கடகம், மிதுனம், மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மீனத்தில் வரக்கூடிய ராகு சூரியனுடைய சேர்க்கையானது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல மாற்றத்தை பெறப்போகிறார்கள். அப்போ மற்ற ராசிக்காரர்களுக்கா இல்லையா அப்படின்னு போல இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய நான் ஏற்கனவே சொன்ன போல இந்த ராகு சூரியனுடைய சேர்க்கை கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மூணு ராசிகர்களுக்கும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவானுடைய நிலையும் சூரிய பகவானுடைய நிலையும் நல்ல நிலையில் இருந்தாலோ, அதே மாதிரி சூரிய திசை நடந்துட்டு இருந்தாலோ, இல்லை ராகு திசை நடந்துட்டு இருந்தாலோ, இல்லை ராகுல சூரிய திசை நடந்துருந்தாலோ, இல்லை சூரியனில் ராகு திசை நடந்திருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்ல மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகரோட தன்னுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட நகர்வு, இப்போ நான் எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸில் எனக்கு ஒரு பெரிய அளவுக்கு மாற்றம் கிடைக்குமா, பெரிய அளவில் சம்பாதிப்பனா, பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், அப்போ முன்னேற்றம், தொழில், ஸ்தாபனம் அப்படின்னு எடுத்தோம்னா வருமானத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல வந்து பதினோராம் இடம் கனெக்ட் ஆகும், ரெண்டாம் இடம் வருமானம் கனெக்ட் ஆகும், தன் ஒன்றாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய சிந்தனை. அப்போ ஒன்று ரெண்டு பதினொன்று. ஸோ இப்போ இந்த மூணு இந்த ஸ்தானங்கள் எல்லாம் வலுப்பெற்று இவர்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு ஆரம்பிக்கும் போது டக்கு டக்குன்னு வளர்ந்து வந்துடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்ப்பாங்க, மூணாம் மாதம் ஆறாம் மாதம்லாம் தொழிலை இழுத்துட்டு மூடிட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அந்த அமைப்பு அதில் தெளிவாக இருக்கும். ஸோ அவர்களுடைய ஜாதகத்தில் சுய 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 ஜாதகத்திலே ஒரு ஒரு நபருக்கும் இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இது நடக்காது, இது போகும், இது போகாதுங்கிறது ஆல்ரெடியே வந்து டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். அது எந்த வயசில் எந்த நட்சத்திரத்தில் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடியே உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அது அந்த டைம் வரும்பொழுது தான் அது நடக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து த உருண்டு பிறண்டாலுமே அது உங்கள் வாழ்க்கையை வந்து ஜஸ்ட் நடத்தி கொண்டு போகணுமே தவிர நீங்கள் எதிர்பார்த்ததை அமைத்து கொடுக்காது. இதுதான் அதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்ம ரகசியம். ஸோ அது நீங்கள் எப்போ எப்போ எனக்கு நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் விழுந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்து பார்த்துக்கலாம். அதே போல் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் நம்ம ஆல்ரெடி டிஸ்பேச் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஸோ தீர்க்க முடியாத கடனை தீர்க்கவும், கடனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், கடனை தீர்க்கக்கூடிய திதிகள், த கடனை தீர்க்கக்கூடிய நாள் எல்லாமே நம்ம தெளிவாக கேலண்டரில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஏற்கனவே அதை பற்றின பதிவுகள்லாம் இப்போ கொடுத்தாச்சு. ஸோ திருப்பி நம்ம யூ சேனலில் போய் பாருங்கள். ஸோ அதை திருத்தி தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ வேணும் அப்படின்னா டூ ஃபிஃப்டி ஒன் இந்த இந்த நம்பருக்கே நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் கான்டாக்ட் நம்பரு, அட்ரஸ்ஸு, பின்கோடு தெளிவாக கொடுத்து நீங்கள் கொரியர் மூலிமா நீங்கள் டிஸ்பேச் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ உங்களுடைய ஒவ்வொரு ஜாதகத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகங்களானது உங்களுடைய தடுக்கக்கூடிய நிலை, முடக்கக்கூடிய நிலை, எந்த கிரகம் உங்களை முன்னேற போகாமல் தடுக்குது, இது எத்தனை காலத்துக்கு த நடக்கும், எத்தனை காலத்தில் ரிலீஸ் ஆகும், எல்லாமே உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. ஸோ அதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி தெளிவாக எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வெற்றி கண்டிப்பாக கிடைச்சிரும். ஸோ அதனால் குழப்பிக் கொள்ள வேண்டாம். எனக்கு இது நடக்கலையே, அது நடக்கலையே, இது நடக்கலையேங்கிற அந்த குழப்பத்தை மட்டும் விட்டுட்டு தெளிவான மனநிலைக்கு வரும் பொழுது உங்களுடைய பாதைகள் சரியாகும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.